பஞ்சாப் பெற்றெடுத்த சிங்கம், படித்த படிப்பெல்லாம் பாரதத்திற்கே பயன்படுத்திய தங்கம். அன்பு, அமைதி, அடக்கம், அறிவு, சீரிய சிந்தனை, நிதானம், புன்முறுவல் பூத்த முகம் அத்தனையும் மொத்தமான உருவமுடைய உத்தமர் மன்மோகன் சிங் அவர்கள் பற்றி Thithikum Theensuvai ஊடகம் வாயிலாக ஒரு சில வரிகளை பார்ப்போம். எவ்வதுரைவது உலகம், உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு என்ற வான்புகழ் வள்ளுவரின் வாக்கிற்கிணங்க வாழ்ந்து வையம் வாழ வழிகாட்டி மண்ணை விட்டு மறைந்துள்ளார் மாமேதை மன்மோகன் சிங். ஒருங்கிணைந்த இந்தியாவில் பஞ்சாபிலுள்ள கா என்ற சிறு கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அவதரித்தார். லண்டனில் உள்ள கேம்பிரிட்ஜ், ஆக்ஸ்போர்ட் ஆகிய புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்பை முடித்தார். பஞ்சாப் பல்கலைக்கழகத்தில் பொருளாதார பேராசிரியராக பணியை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மத்திய வர்த்தக அமைச்சகத்தின் பொருளாதார ஆலோசகராகவும், எழுபத்தி ரெண்டில் மத்திய நிதி அமைச்சகத்தின் பொருளாதார ஆலோசகராகவும், எழுபத்தி ஆறில் நிதித்துறை செயலாளராகவும், எண்பத்தி இரண்டில் ரிசர்வ் வங்கி கவர்னராகவும், எண்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை சுவிட்சர்லாந்திலுள்ள பொருளாதார கொள்கை குழுவின் பொதுச் செயலாளராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் இந்திய நிதியமைச்சராகி அவர் தாக்கல் செய்த பட்ஜெட் தான் நவீன இந்தியாவின் மிகச்சிறந்த பட்ஜெட் என்று இன்றளவும் புகழப்பட்டு வருகிறது. பிரெஞ்சு எழுத்தாளர் விக்டர் ஹியூகோவின் ஒரு சிந்தனைக்கான நேரம் வந்துவிட்டதென்றால் உலகின் எந்த ஒரு சக்தியாலும் அதை தடுக்க முடியாது என்ற தத்துவத்தை சொல்லி அதுவரை இருந்த எந்த நிதியமைச்சரும் செய்யாத சீர்திருத்தங்களை செய்தார். துவண்டு கிடந்த இந்திய பொருளாதாரம் வளரத் தொடங்கியது. வறுமை பிடியில் இருந்த இந்திய மக்களின் வாழ்க்கைத்தரம் மேம்பட ஆரம்பித்தது. உணவு உற்பத்தி, தகவல் தொழில்நுட்பம் போன்ற துறைகள் வளர்ச்சி கண்டன. அனைவரது பாராட்டையும் பெற்று நிகரில்லா நிதியமைச்சராக ஆனார். இரண்டாயிரத்தி நான்கில் எதிர்பாராத விதமாக பிரதமராகி இரண்டாயிரத்தி பதினான்கு வரை இந்தியாவின் பன்முகத்தன்மையும் மதச்சார்பின்மையும் அறிந்து ஆட்சி செய்தார். இந்திய பொருளாதாரத்தை பொறுத்தமட்டில் நிதியமைச்சர் மன்மோகன் சிங்கிற்கு முன் அவருக்கு பின் என்றே கூறலாம். காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்குறும் மன்னன் நிலம் எனும் தெய்வப் புலவரின் வாக்கினை மனதிற்கொண்டு பிரதமரான பிறகு வெளிநாட்டு வர்த்தக தடை நீக்கம், அனைவருக்கும் கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம், தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளித்ததன் விளைவாக முதன்முறையாக இந்தியாவின் ஜிடிபி மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சியை தொட்டது. அதிகம் பேசாதவர், அளந்து பேசுபவர், காலம் தவறாதவர், கடமை தவறாதவர், அர்ப்பணிப்பு உடையவர், சிந்தித்து செயல்படும் சிறந்த வீரர், பிறர் மனம் புண்படும் சொற்களை சொல்லாதவர். அவர் எழுதிய புத்தகங்களே தேவையில்லை, அவரே ஒரு சிறந்த புத்தகம்தான். அவரை பற்றி படித்தாலே நாடு பொருளாதாரத்தில் செழிப்படையும். கொடுப்பதற்கு வேறு உயரிய விருதுகள் இல்லை என்பதால் அவருக்கு விருது வழங்குவதை நிறுத்திவிட்டது உலகம். உலகின் தலைசிறந்த உண்மையான நேர்மையான தலைவர்கள் பட்டியலில் முதலிடத்தை பிடித்த முதல் மனிதர் மன்மோகன் சிங். அவர் பிறந்த மண்ணில் நாமும் பிறந்தோம், அவர் வாழ்ந்த மண்ணில் நாமும் வாழ்ந்தோம், அவர் சுவாசித்த காற்றை நாமும் சுவாசித்தோம் என்பதே நமக்கு பெருமையன்றோ?
எண்ணற்ற விருதுகளை பெற்றபோதும் எண்ணத்தில் கூட கர்வமோ கபடமோ காணாத, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தனித்துவமிக்க தலைவர் மன்மோகன் சிங் என்றால் அது மிகையாகாது. இத்தகைய சிறப்புகள் மிக்க பொருளாதார மேதை இருந்ததால் தான் எத்தகைய அந்நிய சக்தியாலும் இந்தியாவை அசைக்க முடியவில்லை. உலகமே பொருளாதார வீழ்ச்சியில் ஸ்தம்பித்த போது கூட இந்திய பொருளாதாரம் வீழ்ந்து விடாது காத்திட்ட மோகன சிங்கம் அவர். பதவிகளும் பரிசுகளும் அவர் மனதில் சலனத்தை ஏற்படுத்தியதில்லை. எத்தனை உயரிய பதவிகளை வகித்த போதும் என் பணிக்காலத்தில் நான் ஆசிரியராக இருந்த நாட்கள்தான் நான் நேசித்த நாட்கள் என்று அவையடக்கத்துடன் கூறியவர். ஆசிரியர்களே தேசிய கட்டுமானிகள் என்பார். பணிவு எனும் பண்பை கையிலெடு, பதவி எனும் உயர்வு உன்னை தேடி வரும் என்ற விவேகானந்தரின் வரிகளுக்கு பொருத்தமானவர். தொலைநோக்கு பார்வையுடன் அகில உலகையும் வியக்க வைத்தவர். மாற்றுக் கட்சியினரும் மதிக்கக்கூடிய மகா உன்னதமான தலைவர். இந்திய மக்களால் வெறுக்கப்படாத அரசியல் தலைவர். வரலாறு என்னை கனிவாக பார்க்கும் என்றார். அது முற்றிலும் உண்மை. இரண்டாயிரத்தி பதினெட்டில் அவர் எழுதிய சேஞ்சிங் இந்தியா என்ற புத்தகத்தில் ஒரு பொருளாதார நிபுணராக தனது எண்ணங்களை எழுதியுள்ளார். புத்தக வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், தான் அமைதியான பிரதமர் அல்ல, பத்திரிகையாளர்களிடம் பேச ஒருபோதும் நான் பயந்ததில்லை என்றார். நாட்டின் பொருளாதாரத்தில் நாம் அடைந்த சாதனைகள் நிச்சயமாக வரலாற்றில் நினைவுகூரப்படும் என்றார். அவரது அந்த பேச்சு சமூக ஊடகங்களில் தற்போது பகிரப்பட்டு வருகிறது. மன்மோகன் சிங் அவர்கள் அரசியல்வாதி அல்ல, ஆனால் இரண்டு முறை பிரதமராக இந்தியாவை வழிநடத்தி இருக்கிறார். தேர்தல் களத்தில் நின்று பதவிகளை தேடிப் போனதில்லை, பதவிகள்தான் அவரை தேடி வந்தன. தனது அறுபது வயது வரை அரசியலில் ஆர்வமில்லாதிருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு தவிர்க்க முடியாத தலைவராக உருவெடுத்து நவீன இந்திய பொருளாதார சிற்பியாக இருந்து தனது தொன்னூற்றி இரண்டாவது வயதில் இம்மண்ணை விட்டு மறைந்துள்ளார். உலக நாடுகள் போற்றும் பொருளாதார வல்லுநர், சத்தமில்லாமல் சாதனைகள் பல புரிந்த சரித்திர நாயகர் ஆத்மா சாந்தியடைய இந்திய மக்கள் இதயத்திலிருந்து இறைவனை பிரார்த்திக்கிறோம். உயர்ந்த நோக்கோடு நீங்கள் செதுக்கிய வழியில் தலைவணங்கி எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நன்றி.